அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு. இந்த ப்ரொட்டஸ்ட் இஸ்லாமிய முறைப்படியில் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது கூடுமா கூடாதான்னு சொல்லி. உங்களுக்கு தெரியுமா வந்து ப்ரொட்டஸ்ட்டுன்னு சொல்கிறது வந்து என்ன? அதாவது எங்களுடைய உரிமைகளை நாங்கள் வந்து என்ன செய்கிறது, அதாவது யாராவது எங்களோட உரிமைகளை வந்து பறிக்கிறாங்கன்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களோட உரிமையை எங்களுக்கு திருப்பி கேட்குறது. இதுதான் வந்து கிட்டத்தட்ட ப்ரொட்டஸ்டன்ட் வந்து என்ன செய்யப்படும் சொல்லப்படுது. அதாவது இப்போ இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து இஸ்லாம் வந்து என்ன சொல்லுது, இஸ்லாமிய முறைப்படியில் இஸ்லாம் வந்து இதை அங்கீகரிக்குமா இல்லையா என்று பார்க்கும்போது முதலாக நாங்கள் விளங்க வேணும் என்னென்னு சொன்னால், இஸ்லாத்தில் வந்து முஸ்லீம்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குது என்ன, அவங்களுடைய உரிமைகளை கேட்குறதுக்கு வந்து அனுமதி கொடுத்தீங்க. எங்களுடைய உரிமைகளை எங்களுக்கு வந்து என்ன செய்யலாம், கேட்கலாம். ஆனால் அதற்கு ஒரு முறை இருக்குது, அதை கேட்குறதுக்கும் ஒரு முறை ஒன்று என்ன செய்யுது இருக்குது. நாங்கள் முதலாக பார்ப்போம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் அவங்களோட உரிமைகளை அவங்க கேட்டாங்களா அப்படி பார்த்தோன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் மக்களை அவங்க வாழ்கிற காலத்தில் மக் குறைசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சஹாபா, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்களுக்கும் சொன்னாங்க வந்து நீங்கள் உங்களுடைய இபாதத்துகளை வெளியில் நீங்கள் எங்கேயும் செய்யக்கூடாது, ம் பப்ளிக்காக நீங்கள் செய்யக்கூடாது. இப்படி செஞ்சங்கன்னா நாங்கள் வந்து என்ன செய்வோம், உங்களுக்கு வந்து அநியாயம் செய்வோம், அதை மாதிரி இப்போ அதாவது துன்புறுத்துவோம். உங்களுக்கு தெரியும் இது அந்த இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது. இப்படி சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது வந்து மிச்சம் ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் கபுத்துல்லாவுக்கு கூட போய் தொழுகிறதுக்கு முடியாத, வீட்டில் கூட தன்னுடைய க சொந்த காணியில் வெளியில் மக்களுக்கு விளங்குற அளவுக்கு நின்று தொழுதால் அநியாயம் செய்யப்பட்ட ஒரு நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. அப்போ இது வந்து ஒரு மனிதனுடைய உரிமை. அவன் வந்து என்ன செய்யலாம், அவன் விரும்பினத்தை அவனுக்கு செய்யலாம், அடுத்தவங்களுக்கு எந்த தீங்கும் இல்லைன்னு சொன்னான். அப்படித்தானே? இதுதான் வந்து மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகள். அப்போ அந்த உரிமையை தான் தான் வந்து யாருக்கும் அநியாயம் செய்யாமல் தான் வந்து தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்வாங்கன்னு சொன்னால் அதை வந்து யாராவது தடுத்தா தன்னுடைய உரிமையை நாங்கள் வந்து இழக்கிறோம். அப்போ அந்த இழக்கிற உரிமையை திருப்பி கேட்குறது ஒரு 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 ப்ரொட்டஸ்ட்டுன்னு சொல்லி இங்கிலீஷில் வந்து எங்களுக்கு சொன்னாலும் அது தமிழில் வந்து உரிமையை திருப்பி கேட்குறது. அப்போ நபியாவோட காலத்தில் அப்போ இபாதத்து, அதாவது தொழுகிறது, அதே போல் குர்ஆன் ஓதுறது, இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டுருந்துச்சு. அப்போ உங்களுக்கு தெரியும் வந்து எப்போ இஸ்லாத்துக்குள்ளே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்தாங்களோ அப்போ வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நியாயமே நாங்கள் வந்து என்ன செய்வோம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொண்டு எல்லா மக்களும் அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு நாங்கள் என்ன செய்வோம், எல்லாரும் ரோட்டில் அப்படி பெய்த்து கபுத்துள்ளாக பெய்த்து நாங்கள் வந்து சொல்லுவோம் வந்து நாங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் எங்களுடைய வேலையை எங்களுக்கு செய்கிறதுக்குரிய அனுமதி எங்களுக்கு வேணும், யாரும் எங்களுக்கு அநியாயம் செய்யப்படாது இல்லைங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து அதாவது அந்த குரூப்பை ரெண்டுக்கு பிரித்து அதில் முஸ்லீம்கள், அதாவது முஸ்லீம்கள் ரெண்டுக்கு ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு ஒரு சைடில் வந்து ஹம்சா ரலியல்லாஹு தஆலானுடைய தலை தலைமைத்துவத்துக்கு கீழேயும், ஒரு சைட்டில் வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தலைமைத்துவ கீழே அவங்க எல்லாமே என்ன செய்கிறாங்க, அந்த வீட்டில் இருந்து எல்லாரும் ரோட்டுக்கு இறங்கி ரோட்டில் அப்படி வாராங்க. எங்கேக்கு? கபதுல்லாவில். கபதுல்லாவில் வந்து இருந்து அவங்க என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு மத்தியில் சொல்கிறாங்க, எங்களுடைய உரிமைகள் நாங்கள் வந்து என்ன செய்யணும், நாங்கள் எங்களுக்கு இந்த உரிமைகளை தரணும், நாங்கள் வந்து நான் எங் நான் எங்களோட பாட்டு நாங்கள் யாருக்கும் ஒன்றும் சொல்ல மாட்டோம், நாங்கள் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டோம், எங்களால் யாருக்கும் அநியாயங்கள் தீங்கள் வர மாட்டுச்சு, நாங்கள் எங்களோட வேலையை நாங்கள் செய்வோம், அதுக்குரிய உரிமை உரிமை எங்களுக்கு தரணும்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க செஞ்சாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதே போல் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்ததுனால மக்கள் வந்து என்ன செய்யலை, அடிப்படிக்கு வரலை. ஆனால் நிச்சயமாக அந்த நேரத்தில் அடிப்படி வர வேண்டிய ஒரு கட்டம். பட் ஸ்டில் வந்து அல்லா தாலா என்ன செஞ்சான், பாதுகாத்தான். அப்போ இதை வந்து நாங்கள் வந்து ப்ரொட்டஸ்ட்டுன்னு சொல்லாட்டியும் இது ஒரு ப்ரொட்டஸ்ட் தான். அதாவது தன்னுடைய உரிமையை கேட்குறது, மக்களுக்கு மத்தியில் வந்து இருந்து கேட்குறது. அப்போ இது வந்து நபி அவங்களோட காலத்தில் நடந்திருக்குது. அதே போல் நீங்கள் பார்ப்பீங்க வந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் அல்லா தஆலா என்ன சொன்னா வந்து சூரா தாஹாதில் தாஹால நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டாவது ஆயத்தோட காட்டி நீங்கள் பார்ப்பீங்க, நபி அவங்க அல்லா தஆலா சொல்கிற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் இத்ஹப் அந்த வ அஹூக பி ஆயாத்தி வலா தனியா ஃபீ திக்ரி இத்ஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா. ஏ மூசாவே, நீங்களும் உங்களுடைய சகோதரர் ஹாரூனும் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து என்னுடைய அத்தாட்சியில் எடுத்துக்கொண்டு நீங்கள் போங்க. வலா தனியா ஃபீ திக்ரி, நீங்கள் போக்கல என்ன செய்யப்படாது, என்னுடைய என்ன திக்ரு செய்கிறது, என்னை பற்றி என்ன நினச்சி கொண்டு போகிறத மறந்துடப்படாது. அதாவது நான் சொல்கிறபடி தான் நீங்கள் செய்யணும். எங்கே போங்க, ஃபிரான்ட்ட ஃபிரான்ட்ட போயிட்டு உண்மையை சொல்லுங்க. ஆனால் சொல்லக்குள்ள எப்படி சொல்லணும், பண்போட கௌரவமாக ரெஸ்பெக்டான முறையில், அதாவது சும்மா கத்தி கொண்டு பிரட்டி கொண்டு நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் இதெல்லாம் வந்து இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. எப்படி செய்யணும், உண்மையை சொல்லுங்க, மக் அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லுங்க. ஏற்றுக்கொண்டா அவங்களுக்கு நல்லது, ஏற்றுக்கொள்ளலன்னு சொன்னால் இனி என்ன செய்கிறது, ஏற்றுக்கொள்ளலன்னு நீங்கள் பேத்து கொண்டிருங்க. பட் உண்மையை சொல்கிறதுக்கு நீங்கள் முன்னுக்கு போங்க என்று அல்லா தஆலா வந்து என்ன செய்கிறான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அதே போல் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்போ அதே மாதிரி இது வந்து என்ன, தன்னுடைய உரிமைகள் உரிமையை அந்த மூசா, இப்போ நீங்கள் கேட்பீங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்னத்தை போனாங்க, என்னத்தை போனாங்கன்னு சொன்னால் அந்த ஃபிரௌன் அந்த மக்களுக்கு அந்த மக்களுக்கு அநியாயம் செஞ்சான். அதாவது பனு இஸ்ரேலுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டிருந்தான். இப்போ அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, பேத்து சொன்னாங்க, ஏ மூ ஃபிரௌனே, நீ வந்து பனு இஸ்ரேலுக்கு அநியாயம் செய்யாதே, அவங்களுக்குரிய உரிமைகளை நீ கொடு. இதைத்தான் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து போய் சொன்னாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவன் என்ன சொன்னான், இல்லை நீங்கள் பனு இஸ்ரேல் நீங்கள்லாம் எங்களுடைய அடிமைகள், நாங்கள் சொல்கிற பேச்சை தான் கேட்கணும். அப்போ தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, எங்கள்கிட்ட அத்தாட்சிகள் இருக்குது, நாங்கள் உண்மையில் இருக்கிறோம், நீங்கள் வந்து இப்படி அநியாயம் செய்யக்கூடாது என்றத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து முன்னுக்கு வச்சாங்க. அப்போ இதை வந்து நாங்கள் ப்ரொட்டஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லை, பட் இது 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 வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரொட்டஸ்ட் தான். என்ன, தன்னுடைய உரிமையை கேட்குற, பனு இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை கொடு மூசா ஃபிரௌனே பனு இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடு, இதைத்தான் வந்து அவங்க போய் கேட்டாங்க. அப்போ இது வந்து இன்றைக்கு நாங்கள் ப்ரொட்டஸ்ட்னு சொல்லாட்டியும் இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரொட்டஸ்ட் தான். ஆனால் நல்லா நாங்கள் யாவது வச்சுக்கொள்ளணும், இன்றைக்கு நடக்கக்கூடிய உலகத்தில் நடக்கக்கூடிய ப்ரொட்டஸ்ட் இருக்குது, இதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக கத்துறது, பேசுறது, இஸ்லாம் தெரியாதவர்கள் அந்த இடத்துல பேய்த்து கொண்டு கத்தி கொண்டு இஸ்லாம் அப்படி சொல்லுது இப்படி சொல்லுன்னு சொல்லி இல்லாத விஷயங்களை சொல்கிறது, இப்போ இதெல்லாம் வந்து இஸ்லாத்தில் கூடாது. நிச்சயமாக வந்து இல்லாத எங்களுக்கு இல்லாத வைத்து அந்நிய மக்கள்கிட்ட வைத்து போய் பேசப்படாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள் முறை முறைப்படி கௌரவமான முறையில் இஸ்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள் ஒன்று அந்த இடத்துல எல்லாரும் ஒரு இடத்துல போய்த்து அந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்ச ஒரு ஆள் எழும்பி, அதாவது பப்ளிக்காக நல்ல முறையில் பேச தெரிஞ்சவர், அது மட்டுமல்லாமல் ரெஸ்பெக்ட் படக்கூடிய ஒரு மனிதர், அதாவது பப்ளிக்லி அவருடைய பேச்சு எடுபடக்கூடிய ஒருவர், அப்படியான ஒருவர் முன்னுக்கு வந்து நல்ல அழகான முறையில் கவர்மெண்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணி, அவங்களுடைய விஷயங்களை ரெஸ்பெக்ட் பண்ணி, அவங்க எங்களுக்கு செஞ்ச வேலைகளை ரெஸ்பெக்ட் பண்ணி, நீங்கள் இவ்வளோ காலமாக எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ நல்ல வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க, நாங்கள் இந்த நாட்டில் எவ்வளோ காலமாக எவ்வளோ நல்லான முறையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இப்படியான முறையில் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் வந்து எங்களுக்கு இப்படியான ஒரு நிலைமை ஒன்றில் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். அப்போ அந்த நிலைமை உங்களுக்கு ஆபத்தாக இருந்தால், அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால், அல்லது வந்து அது வந்து மக்களுக்கு ஆபத்தாக இருந்தால், அப்போ அது பிரச்சனை இல்லை. மக்களுக்கு ஆபத்து இல்லை, கவர்மெண்ட்டுக்கு ஆபத்து இல்லை, யாருக்குமே பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இதை வந்து எங்களுடைய உரிமையை நீங்கள் வந்து ஏன் எங்கள்கிட்ட இந்த இது பறிக்கிறீங்க, இதை வந்து நீங்கள் ஏன் எங்களுக்கு தரக்கூடாது, இதால் வந்து பொதுமக்கள் எல்லாம் பாதிக்கப்ப, இந்த மாதிரி அழகான முறையில் ரெஸ்பெக்டான முறையில் இதை விஷயத்தை வந்து கவர்மெண்ட்டுக்கு முன்னால் நாங்கள் வைக்கணும். இதுதான் சொல்கிற வந்து எங்களுடைய உரிமையை நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை நாங்கள் வந்து கேட்குறது முறையாக கேட்கணும். எங்கள் அந்த அதாவது பீஸ்ஃபுல் விளைஞ்சா. அப்போ இந்த அடிப்படையில் நாங்கள் இதை செய்வோம்னு சொன்னால் நி நாங்கள் வந்து கத்தி பேசப்படாது. உங்களுக்கு தெரியும் வந்து ஒன்று இருக்குது ஸ்பீச்சாக முறையாக பேசுகிறது, இன்னொன்று இருக்குது அந்த பேசுகிறத சரியாக தான் பேசுகிறேன், ஆனால் அதை உரத்து பேசுகிறது. அந்த உரத்து பேசுகிறத இஸ்லாம் வந்து அனுமதிக்காது. இஸ்லாம் வந்து என்ன செய்கிறது, உரத்து பேசுகிறத அனுமதிக்காது. எப்பயும் கௌரவமான முறையில் பேசணும். அப்போ தான் நாங்கள் ஒரு நாளும் மறக்கக்கூடாது, நாங்கள் பேசினு சொல்லி அந்நிய கௌரவ அரசாங்கங்கள் எங்களுக்கு உதவி செய்யும் என்று. நாங்கள் எப்போ இஸ்லாம் சொல்கிற முறைப்படியில் கௌரவமான முறையில் அல்லாஹ் அல்லாவுடைய ரசூலுடைய விஷயத்தை இஸ்லாம் சொல்கிற வழிமுறையில் நாங்கள் அதை பேசுவோம்னு சொன்னால் அப்போ தான் அல்லாவுடைய உதவி இறங்கும். அல்லாவுடைய உதவி இறங்கினால் மட்டும்தான் எங்களுக்கு எங்களுடைய உரிமைகள் கிடைக்கிறதுக்கு அல்லா தாலா அதுக்குரிய வழிகளை செய்வான். அப்படி நாங்கள் அல்லாவுடைய முறைப்படி நாங்கள் அதை செய்யாமல் நாங்கள் நினைக்கிற முறைப்படி அதை நாங்கள் செய்ய முன் வந்தால் நாங்கள் செய்கிறது சரியாக இருந்தாலும் அல்லா தாலா எங்களுக்கு உதவி செய்ய மாட்டான். அந்த நேரத்தில் நாங்கள் வந்து செய்கிற இந்த எங்களோட உரிமையை கேட்குற விஷயத்தில் நாங்கள் கேட்டாலும் எங்களோட உரிமைகள் எங்களுக்கு கிடைக்காது. அப்போ நாங்கள் ஏண்ட மட்டும் முயற்சி எடுக்கணும், இஸ்லாமிய முறைப்படி கௌரவமான முறையில் கத்தாமல் சத்தம் போடாமல் முறையாக கவர்மெண்ட்டுக்கு எந்த எதிர்ப்புமே பேசாமல் அவங்க செஞ்சதெல்லாம் பிழையாக இருந்தாலும் அதை நாங்கள் எதிர்ப்பாக பேசாமல் நாங்கள் வந்து எங்களுடைய உரிமைகளை கௌரவமான முறையில் நாங்கள் வந்து அதை கேட்டோம்னு சொன்னால் இது வந்து அல்லாவாலம் என்னுடைய எனக்கு விளங்குறதுக்கு இது வந்து தப்புன்னு எனக்கு சொல்ல முடியாது. ஏண்டால் இது எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கேட்குறது. எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கேட்காட்டி நாங்கள் எல்லாத்தையுமே லொஸ்ட் ஆக்கிடுவோம், எல்லாமே எங்களுக்கு எங்களுடைய உரிமைகள் பெய்த்திரும். அப்போ நாங்கள் கட்டாயம் கேட்டு தான் ஆகணும். ஆனால் கேட்குறதுக்கு ஒரு முறை இருக்குது, அந்த முறையை நாங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். அது என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட நபி அவங்க எல்லாரும் ஒன்றுக்கு போய்த்து தன்னுடைய உரிமைகளை கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்க வந்து ஃபிர்அவுன்ட்ட போய்த்து அவங்க அவங்களோட உரிமைகளை கேட்டாங்க. இந்த மாதிரி நாங்களும் போய்த்து எங்களுடைய உரிமைகளை கேட்கணும். இப்படி கேட்போம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லா தாலா எங்களுக்கு வெற்றியை தருவான். அதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த முறைப்படி நாங்கள் போகணும். உரிமைகளை எங்களுடைய உரிமைகளை நாங்கள் வந்து கேட்கணும். அல்லா தாலா வந்து இஸ்லாமிய முறை சட்டங்களை வந்து சரியான முறையில் விளங்குறதுக்கு இங்கே எல்லாருக்கும் அருளையும் பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. அல்லாவாலம் இதுதான் எனக்கு விளங்கின மாதிரிக்கு. இதுக்கு மேலே யாராவது ஏதாவது ஒன்று சொன்னால், அதாவது ஆதாரபூர்வமாக யாராவது ஒருத்தர் இஸ்லாத்தில் இந்த இந்த மாதிரி தன்னுடைய உரிமையை கேட்குறது அனுமதி இல்லைன்னு யார் சரி சொன்னேன்னு சொன்னால், ஆதாரபூர்வமாக இருந்தேன்னு சொன்னால், அது உண்மையிலே குர்ஆன் ஹதீஸ் முறைப்படியில் ஆதாரமாக இருந்தேன்னு சொன்னால் அதை நீங்கள் அனுப்புங்க. அப்படி ஒன்று எது நான் சொன்னது பிழையாக இருந்தால் அது அவங்க சொல்கிற சரின்னு சொன்னால் நான் வந்து அதை வந்து இன்ஷா அல்லாஹ் நான் வந்து என்ன செய்வேன், ஏற்றுக்கொள்வேன். அதில் எந்த இதுவுமே இல்லை. குர்ஆன் ஹதீஸ் முறைப்படியில் ஆதாரமாக அவங்க ஏதாவது தந்தாங்கன்னு சொன்னால். அப்படி இல்லாமல் சும்மா ப்ரொடெஸ்ட் பண்ணுறது கூடாது, எங்களுடைய உரிமையை வந்து எங்களுக்கு கேட்க முடியாதுன்னு சொல்லி நாங்கள் சொன்னேன்னு சொன்னால் அது வந்து என்ன செய்ய முடியாது, அதை வந்து நாங்கள் வந்து கேட்க அனு அதை வந்து ஏற்றுக்கொள்கிறது கஷ்டம். ஆதாரமூலமாக ஏதாவது வரும்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நான் அதை வந்து என்ன செய்கிறேன், திருப்பி பார்ப்பேன். பார்த்து அது வந்து உண்மையிலே நான் சொன்னதுக்கு எதிராக இருந்தேன்னு சொன்னால், நான் சொன்னது பிளண்டு இருந்துச்சின்னு சொன்னால் பப்ளிக்காக உங்கள் எல்லாருக்கும் முன்னால் நான் வந்து நான் சொன்னதை நான் தப்புன்னு நான் வந்து உங்களுக்கு என்ன செய்வேன், இந்த மெசேஜை நான் வந்து திருப்பி அனுப்புவேன். அல்லாவால் அல்லா தாலாட்ட நாங்கள் துவா கேட்போம். எங்கள் நாங்கள் நான் சொன்னதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் அல்லா தாலா என்னைய மன்னிக்கணும். அதே போல் வந்து ப்ரொடெஸ்ட் செய்யக்கூடியவர்கள் யாரும் இருப்பாங்கன்னு சொன்னால் அதை முறைப்படி செய்கிறதுக்கு முயற்சிடுங்க. நாங்கள் சும்மா கத்தி கொண்டு பெரட்டி கொண்டு போகாமல் அழகான முறையில் கௌரவமான முறையில் செய்கிறதுக்கு முயற்சிடுங்க. அல்லா தாலா எங்கள் எல்லாருடைய குற்றங்களை மன்னித்து அல்லா தாலா எங்கள் எல்லாருக்கும் வந்து எங்களுடைய உரிமைகளை எடுக்கிறதுக்குரிய எங்களுடைய உரிமையில அடையிறதுக்குரிய பாக்கியத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருள்வானா. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.